Praise the Lord. இந்த நாளிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாக அவருடைய சமூகத்திலே கூடியிருக்கிறோம். எத்தனை பேர் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாக அவருடைய சமூகத்திலே கூடியிருக்கிறீர்கள்? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய பெலனாய் இருக்கிறது. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? பக்கத்தால பார்த்து சந்தோஷமா இருக்கிறீங்களா? Praise the Lord. வாசிக்கலாம். உபாகமம் 33ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கலாம். உபாகமம்.
பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன்
பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடு சுகமாய் தங்கியிருப்பான்.
அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான். அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி
அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைகளுக்குள்ளே வாசமாயிருப்பார் என்றான்.
அவன் எல்லைகளுக்குள்ளே வாசமாயிருப்பார் என்றார்.
Praise the Lord. Praise the Lord. இன்றைக்கு தலைப்பு உன்னை காப்பாற்றுகிற தேவன். Praise the Lord. உன்னை கைவிடுகிற தேவன் அல்ல, உன்னை அவர் காப்பாற்றுகிற தேவன். Praise the Lord. யாருக்குமே சந்தோஷம் இல்லை. Praise the Lord. இதே அவங்க சொந்தக்காரங்க அவங்க பிள்ளைங்க வந்து சொன்னா என்ன பண்ணுவாங்க? உடனே நம்பிடுவாங்க. Praise the Lord. மனிதர்களுடைய வாக்குறுதிகள் சீக்கிரத்திலே கரைந்து போகும். கர்த்தருடைய வாக்குறுதிகள், வாக்குத்தத்தங்கள் கடைசி கடைசி நித்தியம் நித்தியமாய் நிலைத்திருக்கும். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் ஒழிந்து போகாது. Praise the Lord. Praise the Lord. பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடு சுகமாய் தங்கியிருப்பான்.
அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான். அவனை எந்நாளும் அவன் எல்லைகளுக்குள்ளே வாசமாயிருப்பான்.
அவனை எந்நாளும் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பேன். Praise the Lord. இந்த ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வார்த்தைகளை யார் சொல்லுகிறார் என்றால், மோசே என்கிற ஒரு தேவ மனிதன் மரணம் அடைவதற்கு முன்பாக அவர் இஸ்ரவேல் கோத்திரங்கள் ஒவ்வொரு கோத்திரங்களாக ஆசீர்வாதத்தை சொல்லுகிறார். பென்யமீனை குறித்து அவர் சொல்லுகிற அந்த ஆசீர்வாதமான வார்த்தை என்னவென்றால், அவனை எந்நாளும் காப்பாற்றுவார், அவன் எல்லைக்குள்ளே எப்பொழுதும் கர்த்தர் வாசமாக இருப்பார். Praise the Lord. உங்களை எந்நாளும் கர்த்தர் காப்பாற்றுவார், உங்கள் எல்லைக்குள் வாசமாய் இருப்பார். எல்லை என்றால் நம்முடைய வீட்டை குறிக்கிறது, எல்லை என்றால் நம்முடைய சரீரத்தை குறிக்கிறது. Praise the Lord. நாமே தேவன் தங்கும் தேவாலயம். நம்முடைய சரீரம் யாருடைய ஆலயம்? கர்த்தருடைய ஆலயமாய் இருக்கிறது. அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். நீங்களே தேவன் தங்கும் தேவாலயம். Praise the Lord. இங்கே பென்யமீனை குறித்து ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தைகளை அங்கே மோசே என்கிற தெய்வ மனிதன் ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை இன்றைக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு கூட எத்தனை பேர் கர்த்தரால் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள்? எத்தனை பேரை கர்த்தர் தெரிந்து கொண்டார்? எத்தனை பேர் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள்? உன்னை கர்த்தர் அழைத்திருக்கிறாரா? நிச்சயமாய் உன்னை கடைசி வரைக்கும் உன்னை நடத்துவார். உன்னை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறாரா? நிச்சயமாய் கர்த்தர் உன்னை கடைசி வரைக்கும் வழிநடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். Praise the Lord. உங்கள் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை கைவிட மாட்டார். மனிதர்கள் கைவிட்டாலும் எல்லாரும் கைவிட்டாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை கைவிடாதபடி காப்பாற்றுவார். Praise the Lord. Praise the Lord. உன்னை காப்பாற்றுவார். உன் நிமித்தம் உன் குடும்பத்தை காப்பாற்றுவார். உன் குடும்பத்தை நிமித்தம் உன் பிள்ளைகளை காப்பாற்றுவார். உனக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார். உனக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துருவின் கிரியைகள் மத்தியிலும், உனக்கு விரோதமாய் எழும்புகிற மனுஷர்கள் மத்தியிலும், உனக்கு விரோதமாய் எழும்புகிற பில்லி சூனியத்தின் மத்தியிலும் கர்த்தர் உன்னை காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார். உன் சரீரத்தில் இன்றைக்கு எந்த வியாதியோடு நீ இருந்தாலும், என்ன பலவீனத்தோடு நீ இருந்தாலும், கர்த்தர் உன்னை அந்த வியாதி பலவீனத்தின் மத்தியிலே கர்த்தர் உன்னை காப்பாற்றுகிற வல்லவராய் இருக்கிறார். Praise the Lord. Praise the Lord. இந்த உலகத்திலே இன்றைக்கு வித்தியாச வித்தியாசமான வியாதிகள் இன்றைக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எங்கு திரும்பி பார்த்தாலும் வியாதிகள், எங்கு திரும்பி பார்த்தாலும் அழிவுகள், எங்கு திரும்பி பார்த்தாலும் நாச மோசங்கள். Praise the Lord. எங்கு திரும்பி பார்த்தாலும் விபத்துக்கள். நாம் ரோட்டிலே பிரயாணம் செய்யும் பொழுது பல விபத்துகள் நேரிடுகிறது. நாம் எந்த வாகனங்களிலே பிரயாணம் செய்தாலும் அங்கே விபத்துகள் நேரிடுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த உலகம் முழுவதும் பலவிதமான அசம்பாவிதங்கள் நடந்தாலும் கர்த்தர் தம்முடைய ரத்தத்தினால் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். உன்னை கர்த்தர் எல்லா அழிவுகள் மத்தியிலிருந்தும், நாச மோசங்கள் மத்தியிலிருந்தும், இயற்கை சீற்றங்கள் மத்தியிலிருந்தும் கர்த்தராகிய தேவன் உன்னை காப்பாற்றுவாராக, உன்னை வழி நடத்துவாராக, உன்னோடு கூட அவர் இருப்பாராக. பவுல் சரீரத்திலே ஒரு பலவீனம் இருந்தது. வேதம் சொல்லுகிறது, பவுல் என்கிற தேவ மனிதன் அந்த பலவீனத்திற்காக 3 முறை ஜெபித்தார். கர்த்தர் சொன்னாரு, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். Praise the Lord.